ஒன்றிய பிரதமரோட பேரு இனிமே வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அது மோடியுடைய தலையில உரைக்கணும்னா இனிமே அவர் இங்க வரும்போது இருபத்தி ஒன்பது பைசான்னு மட்டும் கூப்பிடுங்க.
அடுத்து நீங்க பாருங்க, இன்னைக்கு stalin ஐயா என்ன சொல்றாங்க? நூறு ரூபா நாங்க கொடுத்தோம், ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. udhayanithistalin என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலினை கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு.
இனிமே ஒன்றிய பிரதமர் அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேரு? இனிமே அவரோட பேரு சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. இனிமே அவர் பேர் என்ன? அவர் பேர் என்னம்மா? ஒன்றிய பிரதமரோட பேரு இனிமே வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன், சரியா? இனிமே ஒன்றிய பிரதமரை நீங்க பேர் சொல்லி கூப்பிடாதீங்க, வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஏன்னு ஒரு காரணம் சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா, நாம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கட்டுறது ஒரு ரூபா, நமக்கு திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா பீகார் மாநிலம், பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம், முதல்வர் வந்து நிதிஷ்குமார். அதாவது உலக சாதனமா அஞ்சு வருஷத்துல அஞ்சு முறை முதலமைச்சர் இருக்க பொறுப்பேற்றிருக்காரு. அணிமாறி அணிமாறி அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தது, அஞ்சு வருஷம் அஞ்சு வாட்டி முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. அணிமாறி அணிமாறி மிகப்பெரிய சாதனை இது. bjp ஆளுகின்ற பீகார் மாநிலத்துல அவங்க ஒரு ரூபா கட்டுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? ஏழு ரூபா. அவங்க ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு தர்றது ஏழு ரூபா. நமக்கு பீகார் உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்துல உங்களுக்கு தெரியும் யாரு முதலமைச்சர்னு. ஒரு சாமியார், அவர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். யாருன்னு தெரியுதுல்ல? அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டினா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி மூணு ரூபா. நமக்கு எவ்வளவு? அதனாலதான் சொல்றேன், திரு மோடியுடைய தலையில உரைக்கணும்னா இனிமே அவர் இங்க வரும்போது இருபத்தி ஒன்பது பைசான்னு மட்டும் கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும்.
அடுத்து நீங்க பாருங்க, இன்னைக்கு stalin ஐயா என்ன சொல்றாங்க? நூறு ரூபா நாங்க கொடுத்தோம், ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. udhayanithistalin என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலினை கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிறதுக்கு நிப்பான். அவன் அப்படியே வண்டியில ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன்.